ஓம் சக்தி.
ஆன்மாவில் அழுக்கு சேரக்கூடாது. உள்ளுக்குள் பொறாமை குணம் இருக்கக்கூடாது. பாசம் இருக்கலாம், அது பாவமாக மாறிவிடக்கூடாது. சிரிப்பு இருக்கலாம், அது வஞ்சக சிரிப்பாக இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் காரணமாக இருப்பது ஆன்மாதான். அந்த ஆன்மாவில் அழுக்கு சேராதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டும். உன் ஆன்மா நடுநிலையாக நின்று உன்னை வழி நடத்தும்படி வாழ வேண்டும். ஆன்மீகத் துறையில் வேதனையும் உண்டு, சோதனையும் உண்டு. ஆனால் சோர்ந்துவிடக்கூடாது, தயங்கி நின்றுவிடக்கூடாது. அந்த சோதனைகளை கடப்பதுதான் உனது சாதனை. ஆற்றில் பல வகை மீன்கள் வாழ்கின்றன. அதில் வெள்ளம் வந்து அடித்துக்கொண்டு போகும் பொழுது வழியிலேயே மனிதர்கள் அவற்றை பிடித்து கொள்கிறார்கள், தின்று விடுகிறார்கள். குளத்து மீனுக்கு குளத்தில் இருக்கும் வரை குளத்தின் மகிமை தெரிவதில்லை. குளத்தை விட்டு வெளியே தரைக்கு வந்தவுடன் அழிந்து போகிறது. அதுபோல ஆன்மீகத்தில் இருக்கும் வரை அதன் மகிமை தெரிவதில்லை. அதை விட்டு வெளியே வந்த பிறகுதான் அதன் மகிமை புரியும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.